ஒரு மனிதனுக்கு அவர் எந்த மதத்தை உடையவராக இருந்தாலும் சரி அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரியும் பொழுது என்ன நடைபெறுகிறது என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான் கேளுங்கள் இப்பொழுது நான் பார்ப்பது ஒரு இறை விசுவாசியுடைய மரணம் ஒரு இறை விசுவாசி அல்லாஹுவை ஒப்புக்கொண்டு அந்த இறைவனுக்காக வேண்டிய தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த ஒரு இறை விசுவாசி இந்த உலகத்தை விட்டும் பிரியப் போகிறார் என்ன நடைபெறுகிறது நபிகள் நாயகம் செல்லல்லா குழைகள் அவர்கள் கூறுகிறார்கள் வானத்திலே இருந்து வானவர்களுடைய ஒரு கூட்டம் அந்த இடத்திற்கு உடனடியாக வந்து அமர்ந்து விடுகிறார்களாம் நபிகள் நாயகம் செல்லல்லாக குலைகள் செல்லமர்கள் கூறினார்கள் வெள்ளை நிறமுடைய வெள்ளை நிற முகத்தை உடைய வானவர்களுடைய ஒரு கூட்டம் அந்த நல்லடியானுடைய உயிரை கைப்பற்ற வருவார்கள் அவர்களுடைய முகம் சூரியனை போல பிரகாசித்து விளங்கும் அப்படி வந்து அந்த அடியானுடைய பார்வை எட்டும் தூரத்தில் அந்த மலக்குமார்கள் வந்து ஒரு கூட்டமாக வந்து அமர்வார்கள் ஆகவேதான் நபிகள் நாயகம் நிகழ்நாயகம் செல்லல்லாலை சொன்னார்கள் உயிர் பறிக்கப்படுவதை அந்த அடியானுடைய பார்வை பார்த்துக்கொண்டே இருக்கிறது பார்வை நிலைகுத்தி நிற்கும் ஒரே இடத்தில் பார்த்து கொண்டிருப்பார்கள் அந்த பார்வைதான் அந்த வானவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிற பார்வை இது அருகில் இருக்கிற யாருக்குமே தெரியாது ஒரு மனிதனுடைய உயிரை கைப்பற்ற அல்ல செய்திருக்கிற ஏற்பாட்டை பாருங்கள் அதில் ஒரே ஒரு வானவர் மலக்குள் இருந்து எழுவார் அவருடைய கையில் சொர்க்கத்திலான ஒரு துணி அவருடைய கையில் இருக்கும் நறுமணம் பூசப்பட்டதாக இருக்கும் அந்த துணியை எடுத்துக்கொண்டு தலை மாட்டிலே வந்து அமருவார் அந்த வானவர் அந்த வானவர் அமர்ந்து அல்லாஹினுடைய அருளுக்கு உரிய அடியானே அல்லாஹினுடைய அன்புக்கு உரிய ஆத்மாவே வெளியேறு நிச்சயமாக அல்லாஹனுடைய மன்னிப்பு உமக்கு உண்டு அல்லாஹனுடைய திருப்தியின்பால் நீ வெளியேறு என்று நம்முடைய தலைமாட்டில் வந்து அமர்ந்து அந்த வானவர் சொல்லுவார் என்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹ் செல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹு தாலா

சக்கராத்துடைய வேதனை அல்லாஹு தாரா சொல்கிறான் அதுதான் அந்த நேரம் அந்த நேரம் தீயவர்களாக இருந்தால் அல்லாஹ் கேட்கிற ஒரு கேள்வியும் உண்டு இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றக்கூடியவன் யார் என்கிற ஒரு கேள்வி மனிதன் துடியாய் துடிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான் ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூணு எண்பத்தி ஐந்தாவது வசனம் நிச்சயமாக அந்த நேரம் வந்தால் உங்கள் எல்லோரையும் விட நான் தான் அவருக்கு மிக மிக சமீபமாக இருப்பேன் என்று அல்லாஹு அப்படிப்பட்ட நேரம் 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 அந்த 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 அவ்வளவு தெளிவான நேரத்தை அல்லாஹு தாலா திருக்குறானில் சொல்கிறான் இனி பாருங்கள் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஒன்று இரண்டாவது வசனம் ஒன்னாசி ஒன்னாசி ஆத்தி அரக்கன் தாத்தி நஸ்தன் கடுமையாக உயிர்களை கைப்பற்றுகிற மலக்குகளின் மீது சத்தியமாக நான் நான் மிக மிக லேசாக உயிர்களை கைப்பற்றுகிற சத்தியமாக என்று கைப்பற்றுகிறவர்களின் தரம் பிரித்து சொல்கிறான் நல்லவர்களுடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும் தீயவர்களுடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும் என்பதையும் அல்லாஹு தாலா மிகுந்த வேறுபாட்டோடு நமக்கு விளக்குகிறான் நண்பர்களே இப்படி அல்லாஹு தாலா விளக்குகிற அந்த அந்த வரிசையில் மலக்கு மனிதனுடைய தலை மாட்டிலே வந்து அமர்ந்து அந்த மலக்கு சொல்லுகிற சம்பவத்தை பாருங்கள் அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனம் நல்லடியாருடைய உயிர்களை கைப்பற்றும் போது அவருடைய தலைக்கு அருகிலே வந்து அமர்ந்து அல்லாவுடைய மன்னிப்பின் பக்கமும் அல்லாஹருடைய திருப்தியின் பக்கமும் ஆத்மாவே வெளியேறு என்று சொல்லுவதோடு அவர் மேலும் என்ன சொல்லுவார் என்பதை அல்லாஹ் இந்த இடத்தில் நமக்கு விளக்குகிறான் பதினாறாவது அத்தியாயத்தில் முப்பத்தி இரண்டாவது வசனம் அல்லாதீன தத்த வஃப்பாஹுமுல் மலாய்க்கத்து என்னுடைய வானவர் உங்களுடைய உயிர்களை கைப்பற்ற வந்தால் எக்குளூன சலாமுன் அழைக்கும் உதுகுலுல் ஜென்னத்தவிமா குன் தும் தாமலோன் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும் சலாம் இந்த உயிர் இந்த ஆத்மா அல்லா அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆத்மாவாக இருக்கிற காரணத்தினால் ஜென்னத்தில் சொர்க்கத்தில் நீங்கள் நுழையுங்கள் என்று நற்செய்தி சொல்லப்படுமாம் அப்படிப்பட்ட நற்செய்திக்காக வேண்டிதான் இந்த உலகத்தில் இபாதத்தை செய்து உழைக்கிறார்கள் அல்லாவுக்காக வேண்டி வாழ்கிறார்கள் தூதர் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிறார்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் நண்பர்களே உயிர் பறிக்கப்படுகிற அந்த நேரத்தில் மலக்குமார்கள் வெண்ணிற முகத்தோடு சூரிய பிரகாசத்தோடு வந்த அமருவதை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம் நாம் வெற்றி அடைந்து விட்டோம் நாம் வெற்றி அடைந்து விட்டோம் காரணம் பிரகாச முகத்தோடு சந்தோஷ முகத்தோடு நம்முடைய உடம்பில் இருந்து உயிர் கைப்பற்றப்பட்டவுடன் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் நமக்கு கவன் செய்வார்கள் குளித்து நறுமணம் பூசி நம்மை கவனிடுவார்கள் அதே போல நம்முடைய உயிரை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு கொண்டு செல்வதற்காக வெண்ணிறமுடைய பிரகாச முகத்தோடு உள்ள வானவர்களுடைய ஒரு ஜமாத் அதிலும் குறிப்பாக ஒருவர் எழுந்து அசலாம் அழைக்கும் என்று சொன்னால் நாம் வெற்றி அடைந்து விட்டோம் ஒன்பர்களே நமக்கு சலாம் சொன்னால் நாம் வெற்றி அடைந்து விட்டோம் அந்த வெற்றியை தான் அல்லாஹு தாலா மூன்றாவது அத்தியாயத்தி நூத்தி இரண்டாவது வசனத்தை அல்லா சொல்கிறான் யா ஐயுகல்லதீன ஆமனுத்தக்குல்லாக ஹக்கது காதிஹி பயப்பட உண்மையாக நீங்கள் பயப்படுங்கள் மரணிக்கும் பொழுது உண்மை முஸ்லிமாக நீங்கள் மரணியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே அதுதான் அந்த மரணம் அன்பர்களே அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை அல்லாஹூ நம் எல்லோருக்கும் தந்தறல வேண்டும்